எஸ், இங்க வந்து ஒரு குட்டி பையனுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் பலூன் ஒன்று எப்போ பார்த்தாலும் ஃபாலோ பண்ண மாதிரி வந்து இருக்கு. ஒரு நாள் அந்த ரெட் பலூன் ஆனது ஒரு ப்ளூ கலர் பலூனை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா போக வந்து ஆரம்பிக்குது. இப்போ வந்து ஒரு பையன் பார்த்தீங்கன்னா திரும்பி பார்க்கறான். பலூனை காணான்னு தெரிஞ்ச உடனே வேகமா ஓடி போய் தன்னோட பலூனை பார்த்தீங்கன்னா கையில பிடிச்சிக்கிட்டு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா போக வந்து ஆரம்பிக்கிறான். பட் இப்போ அந்த ரெட் கலர் பலூனை பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பலூன் ஆனது ஃபாலோ பண்ண வந்து ஆரம்பிக்குது. உடனே அந்த குட்டி பொண்ணு ஓடி வந்து தன்னோட பலூனை பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு அங்கிருந்து போக செஞ்சிடறா. ஆக்சுவலா அந்த ஒரு பையன் பார்த்தீங்கன்னா எங்க போனாலும் அந்த பலூனை தன்னோட கையிலே பார்த்தீங்கன்னா பிடிச்ச மாதிரி வந்து போயிட்டு இருப்பான். இவன் ஸ்கூலுக்கு போகும்போது பஸ்ல பலூனை கொண்டு போகக்கூடாதுன்றதுக்காக பஸ்ல பார்த்தீங்கன்னா ஏறிட்டு பலூனை வந்து விட்டுறான். அந்த பலூன் பார்த்தீங்கன்னா இவனை பின்னாடி ஸ்கூல் வரைக்கும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து போகுது. ஸோ இதை அந்த பஸ்ல இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியப்படவும் செய்றாங்க. இப்போ அந்த ஒரு குட்டி பையன் ஸ்கூலுக்குள்ள போகும்போது இந்த பலூனானது பார்த்தீங்கன்னா அவனுக்காக வெளியில வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அப்ப அந்த ஸ்கூலோட வார்டன் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு பிடிக்க போறாரு. உடனே அந்த பலூன் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி பறந்து போக செஞ்சிருது. அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய டீச்சர்ஸுமே பார்த்தீங்கன்னா அந்த பலூனை இங்கேயே சுத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு அதை பிடிக்க வந்து ட்ரை பண்றாங்க. பட் அந்த பலூன் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டே மாட்டாம அங்க இருக்கக்கூடிய ஒரு கிளாஸை ஓபன் பண்ணிக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ள வந்து போயிடுது. இதனால அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பாகி அந்த பையனை கையோட கூப்பிட்டு வந்து அந்த ரூமுக்குள்ளே போட்டு அவனையும் பார்த்தீங்கன்னா அடைச்சு வந்து விட்டுறாங்க. டீச்சர் அந்த பையனை இப்படி அடைச்சு வச்சதால அந்த பலூன் பார்த்து ரொம்பவே கடுப்பாகி அந்த டீச்சரை பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து அவரை டிஸ்டர்ப் பண்ணிட்டே வந்து இருக்கு. அந்த பலூனோட டார்ச்சர் தாங்க முடியாம அந்த டீச்சர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த பையனை வந்து திறந்து வந்து விட்டுறாரு. அந்த பலூனை பார்த்தீங்கன்னா அதோட கையில பிடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்து போக ஆரம்பிக்கிறான். இவன் இப்படி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அங்க இருக்கக்கூடிய பசங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பலூனை பிடுங்கிறதுக்காக அவ பின்னாடியே வந்து ஓடி வராங்க. பட் அந்த ஒரு பையன் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட அந்த பலூன் சிக்கிடக்கூடாதுன்றதுக்காக வேகமா ஓடுறான். பட் எல்லாருமே அவன் கிட்ட நெருங்கி வரவும் பலூனை பார்த்தீங்கன்னா தன்னோட கையில இருந்து மேல வந்து பறக்க விட்டுறான். பட் அப்படி இருந்த ஒரு ரெண்டு பசங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் அந்த பலூனை தன்னோட கையில பார்த்தீங்கன்னா பிடிச்சிட்டு அங்கிருந்து தூக்கிட்டு போகவும் செஞ்சிடறாங்க. இவன் இப்போ வெளில வந்ததுக்கு அப்புறமா எங்க பலூனை காணான்னு சொல்லி அங்க இங்கன்னு தேட ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த பசங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பலூனை கல்ல கொண்டி வந்து எரிஞ்சிட்டு இருக்காங்க. இவன் அந்த பலூனை பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமிங்ல பார்க்க வந்து செஞ்சிடறான். இவன் இப்படி பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த பலூனை பார்த்தீங்கன்னா ஒரு பையன் வில்லல அடிச்சு ஓட்ட போட வந்து செஞ்சிடறான். காத்தானதி போய் இறங்கி அந்த பலூன் கீழே வரவும் அதை மிதிச்சு பார்த்தீங்கன்னா உடைக்கவும் செஞ்சிடறானுங்க. இப்போ தன்னோட பலூன் போச்சுன்னு சொல்ல ரொம்பவே ஃபீல் பண்ணி இவன் தரையில உட்காந்துட்டு இருக்கும் போது அந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பலூனுமே பார்த்தீங்கன்னா அப்படியே மேல் நோக்கி வந்து எழும்ப ஆரம்பிக்குது. இப்போ வானம் முழுக்கவே பலூனானது இருக்கிறத பார்த்துட்டு அந்த பையன் ரொம்பவே சந்தோஷப்படவும் செய்யறான். அது மட்டும் இல்லாம அந்த பலூன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பையன் கிட்டயே வர செய்யுது.